கிறிஸ்தவுக்குள் எனக்கு அன்பான தெய்வ ஜனமே இந்த அதிகால வெள்ளி உங்களோடு கூட சேர்ந்து தெய்வ வசனங்களை வாசித்து தியானிக்க கருத்து கொடுத்த புதிய குருவைக்காய் ஆசீர்வாதத்துக்காய் நன்றி செலுத்துகிறேன் வானமும் பூமி ஒளிந்து போனாலும் என் வார்த்தை ஒளிந்து போதல் என்று சொன்னார் என அன்பானதை இந்த வார்த்தையை வாசித்ததன்படி நடக்கிறவனவனோ அவன் ஒருபோதும் ஒரு நாளும் வெக்கப்பட்டதில்லை தெய்வனவனை ஆசிர்வதிக்கும்படியாகவே தெய்வம் வார்த்தைகளை அனுப்பி கொண்டிருக்கிறார் ஒவ்வொரு நாளும் விஸ்வாசிலாகி நாம் இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அவர் ஆசீர்வாத்தை கட்டிடுவாராக ஒரு வசனத்தை இந்த அதிகாலை வெள்ளை சிந்திப்போம் தேவ பிள்ளையே சங்கீதத்தின் புஸ்தகம் நூத்தி பத்தொன்பதாம் சங்கீதம் பதினேழாவது வசனம் உமது அடியேனுக்கு அனுகூலமாகிடும் அப்பொழுது நான் பிழைத்து உமது வசனத்தை கை கொள்ளுவேன் தாவித இந்த சங்கீதலை எழுதும் பொழுது எழுதுகிறார் உமது அடியனுக்கு நீர் அனுகூலமாகிறோம் இன்னைக்கு எங்கு பார்த்தாலும் அனுகூலமாக இருக்கிற மக்களோ உதவிகளோ இல்லை நமக்கு உதவி செய்வேன் என்று சொல்லி வருகிற அநேக மக்களுக்கு ஒரு அனுகூலமாக இருப்பது நம்முடைய வாழ்க்கையில சில நஷ்டங்கள் நாம் அடைகிறோம் ஆனால் இவன் சொல்லுகிறான் கர்த்தாபே உலகத்தில் யாரும் எனக்கு அனுகூலமாக ஆசீர்வாதமாக உதவியாக இல்லாவிட்டாலும் நீர் என்னோடு கூட இருப்பீரானால் அது என் வாழ்க்கையை பிழைக்க செய்யும் என்று சொல்லுகிறான் எனக்கு அனுகூலமாக இருந்தால் நான் பிழைத்து வசனத்தை கை கொள்ளுவேன் எத்தனை ஒரு ஆச்சரியமான ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை இந்த உலகத்திலே தெய்வம் கூட அனுகூலமாக இருக்க வேண்டும் இசைக்கு அவருக்கு கர்த்தர் இருந்தார் அவன் நாளுக்கு நாள் ஜெயம் பெற்றான் போன காரியம் எல்லாம் அவனுக்கு அனுகூலமாக மாறிற்று என கண்பான தெய்வ பிள்ளையை இன்றைக்கு நம்முடைய ஆண்டவன் நம்ம ஊருக்கு ஒரு அனுகூலம் இல்லாவிட்டால் இந்த உலகமே நமக்கு அனுகூலமாக இருந்தாலும் நாம் காரியத்தை செய்ய முடியாது மனிதன் ஒருவேளை நமக்கு அனுகூலமாக இருப்பதைப் போல நாம் நினைக்கலாம் ஆனால் குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் அவனுடைய உதவிகளும் நன்மைகளும் நமக்கு ஒரு குறிப்பிட்ட காலம் மாத்திரமே ஆனால் வேதம் சொல்லுகிறது தேவ நம் பச்சத்தில் இருந்தால் நமக்கு உரோதமாக இருப்பவன் யார் எனக்கு அன்பான தேவ பிள்ளையே இந்த கால வேளையில் இந்த தேவன் உனக்கு அனுகூலமாக இருக்கிறாரா இந்த தேவனாய் கர்த்தரை நான் சார்ந்திருக்கிறேன் அவனுக்கு எனக்கு எல்லாம் செய்வாருங்க ஒரு வல்லமை உனக்குள் உண்டா சிந்திச்சு பார் இன்றைக்கி நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் அனுகூலமாக இருக்க முடியாது நாம் கேட்போம் யாயாதிபதிகம் பதினெட்டாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்துல நான் ஒரு கேள்வியை பார்க்கலாம் அப்பொழுது அவர்கள் அவனை நோக்கி எங்கள் பிரயாணம் அனுகூலமாய் முடியுமா என்று நாங்கள் அறியும்படி தேவிடத்தில் கேள் என்றார்கள் நம்முடைய பிரயாணத்தில் நமக்கு அனுகூலமான காரியங்கள் நடக்க வேண்டுமானால் நம் தேவுடைய ஆலோசனைக்கு காத்திருக்க வேண்டும் தேவடைய பிள்ளை நம்முடைய வாழ்க்கை என்பது ஒரு பயணம் நம்முடைய பிரயாணம் என்று சொல்லி பார்க்கிறோம் நம்முடைய பிரயாணத்தில் நாம் போகிற லக்கை நாம் அடைய வேண்டுமானால் தேவு நமக்கு அனுகூலமாக இருக்க வேண்டும் நம்முடைய ஆவிக்குரிய பயணத்தில் ஒரு நோக்கம் அல்லது லக்கு இருக்கும் பொழுது அவர் நம்மை அனுகூலமாக மாற்றி கொடுக்க வேண்டும் என்று நாம் கர்த்திருத்தல் கேட்க வேண்டும் நம்முடைய பயம் நம்முடையதல்ல அல்ல கர்த்துடையது கர்த்த நடத்தி கொண்டிருக்கார் நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்தில் நாம் நாடின துறைமுகத்துக்கு நீ போய் சேர வேண்டுமானால் தேவடைய பிள்ளைய கர்த்துடைய அனுகூலம் இருக்க வேண்டும் அவருடைய உதவி இருக்க வேண்டும் அவருடைய நன்மை இருக்க வேண்டும் அவருடைய ஆலோசனை இருக்க வேண்டும் அப்பொழுது கர்த்தர் நம்மை அனுகூலமாக நடத்துவார் நாம் அவரை அறிந்திருக்கிறோம் என்பதே நம்முடைய விசுவாசத்தின் மூலமாகத்தான் நாம் அறிந்து கொள்ள முடியும் ஆகவே தேவனுடைய பிள்ளை இந்த ஆண்டவர் உங்களோடு கூட அனுகூலமாக இருக்க விரும்ப வேண்டுமானால் நாம் அவருடைய ஆலோசனையை கேட்டு அதன்படி நினைப்போம் ஆகவே தான் தெய்வுடைய பிள்ளையை இந்த கால வேலையில் கத்தாவி எங்களுக்கு அனுகூலமாக இருந்தால் நாங்கள் பிழைத்து உங்களோட வசனத்தை அநேகருக்கு அறிவிப்போம் தேவனாகிய கர்த்த நம்மை ஆசுவதிப்பாராக இந்த காலவழையில தேவட மகிழ்வு காய் நன்றி செலுத்தோம் தேவ ஆசுவதிப்பாராக ஆமேன் எங்கள் கிருபியும் இரக்கமும் அன்புமல்ல நல்ல தகப்பன இந்த காலை கர்த்தாவை நாங்கள் கேட்ட செய்தியின் பிரகாரமாக நீர் எங்களுக்கு அனுகூலமாக இருந்தால் கர்த்தாவை நாங்கள் பழைத்து உங்களோட வசனத்தை அநேகருக்கு அறிவிக்க எங்களுக்கு உதவியாக இருக்கும் எங்களை ஆண்டு பயன்படுத்தும் எங்களுக்கு அனுகூலமாக நாங்கள் போகிற காரியம் எல்லாம் எங்களுக்கு அனுகூலமாய் மாற்றி தாரும் தொடர்ந்து நாங்கள் உடல் நிலைத்திருக்க எங்கள் தெய்வன் கிருபிச்சுமாய் ஜெபிக்கிறேன் ஆசிர்வதியும் மகிமைப்படுத்தும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் அன்பின் நல்ல பிதாவே அமேன் தெய்வன் அனைவரோடும் கூட இருப்பாராக அமேன்